இனி நம்ம வாரத்துக்கு ஒரு முறை தலையில் டை அடிக்கவே தேவையில்லைங்க. தலையில் இருக்கக்கூடிய வெள்ளை முடியெல்லாம் டக்குன்னு 5 நிமிஷத்தில் நல்லா கரு கருன்னு மாறுறதை நாமளே பார்க்கலாம். தலையில் நிறைய வெள்ளை முடி வந்ததுன்னா நிறைய பேர் டை அடிப்பாங்க, இல்லைன்னா உடனடியாக யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு கூட வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இதனால் அப்போதைக்கு நம்ம முடி கருப்பாக மாறிடும். ஆனால் மிச்சம் இருக்கக்கூடிய கருப்பு முடிகளும் சேர்ந்து கொஞ்ச நாள்லேயே வெள்ளையாயிடும். இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த டையை நம்ம யூஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. அதே சமயத்தில் நம்முடைய முடி நல்லா சூப்பராக கருப்பாகவும் மாறிடும். இதுக்காக நம்ம ஒரு பாத்திரத்தை இந்த மாதிரி ஸ்டவ்வில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம டீ போடுறதுக்காக எந்த டீ தூள் யூஸ் பண்ணுமோ அந்த டீ தூள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் டீ போடும்போது கவனிச்சிருப்பீங்க, சில டீ தூள் கொஞ்சமாக போட்டாலும் நல்லா கலர் வந்துடும். அந்த மாதிரி நல்லா டார்க்காக கலர் வரக்கூடிய டீ தூள் நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போது சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு முறை கொதிக்கும் போதே இந்த டீ தூள் இருக்கக்கூடிய கலரெல்லாம் நல்லா இறங்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு இது கொதி வந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போது நமக்கு சாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய இந்த வாழைப்பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த வாழைப்பூவில் இருக்கக்கூடிய பாலை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வாழைப்பூவில் இருக்கக்கூடிய பாலையை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் அப்படியே போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா காஞ்சு கிடைக்கும். ஒரு 2 நாள் அப்படியே விட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் வாடி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாலையை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போது ஒரு 4-5 பால் எடுத்துருக்கிறேன். நான் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டேன். இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். சட்டுன்னு நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நாம் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பாலைகளை எல்லாத்தையும் இதில் போட்டாச்சுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பீட்ரூட்டு தான். இந்த சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பீட்ரூட்டை தோலை மட்டும் நான் சீவி எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பீட்ரூட்டை நம்ம இதில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா டார்க் கலர் கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த பீட்ரூட்டை சேர்க்குறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பீட்ரூட்டையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த தண்ணியை நான் நல்லா காய வச்சு நல்லா கலர் இறங்குனதுக்கு அப்புறமா தான் கீழே தூக்கி வச்சேன். அதுக்கப்புறமா இந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த மிக்சி ஜாரில் அப்படியே ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். முதல்ல தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம முதல்லையே எல்லா தண்ணியும் ஊற்றணும் அப்படின்னா சரியாக அரையாமல் இருக்கும். அதனால் முதல்ல ஒரு முறை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கணுங்க.
இப்போது தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த மாதிரி கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை அப்படியே இதில் கொட்டிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதில் நிறைய தொக்கு இருக்கும், நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இந்த தண்ணியை நம்ம தனியாக வடிகட்டி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தொக்கு இல்லாமல் தலையில் சிக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி முதல்ல ஒரு டைம் நம்ம வந்து அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். திரும்ப திரும்ப நம்ம அரைச்சி அந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைக்கிறோமோ அந்த தண்ணியை மட்டும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி கிடச்சிருக்குது பாருங்கள். தண்ணியும் நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள், நல்லா டார்க் கலரில் இருக்குது. இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடியதுலேயே கொஞ்சம் பழைய இரும்பு கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு இந்த கலரில் இருந்தாலும் போக போக இதோட நிறம் நல்லாவே மாறிடும். நாம் இதில் ஏன் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தும் இறங்கும்போது இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். அதே சமயத்தில் நமக்கு ஏற்கனவே முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அதையும் சால்வ் பண்ணுறதுக்கு தான் இந்த இரும்பு கடாயை நம்ம யூஸ் பண்ணுறோங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா பார்க்கும்போது நல்ல நிறம் மாறி இருக்குது பாருங்கள், நல்லா டார்க் கலரில் வந்துடும். இப்போ நான் கொதிக்க வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. முதல்ல ஒரு நிமிஷம் கொதிக்க வைக்கும்போது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. இப்போது கொதித்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர் தான். நாட்டு மருந்து கடைகளில் மருதாணி பவுடர் இருக்கும். அந்த மருதாணி பவுடரில் 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கணுங்க. மருதாணி பவுடர் உங்களால் வாங்க முடியல அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. அதாவது மருதாணி பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய மருதாணி இலையையே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கொஞ்சம் கூட தொக்கே இருக்கக்கூடாது, தொக்கே இல்லாமல் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பவுடர் தான். நமக்கு ஒரு முறை நரமுடி வந்ததுன்னா தலையில் இருக்கக்கூடிய எல்லா முடியும் கொஞ்ச நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளையாக ஆரம்பிச்சிடும். நாம் இந்த நெல்லிக்காய் பவுடரும் சேர்த்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கருப்பு முடிகள் அப்படியே இருக்கும். அதே சமயத்தில் வெள்ளை முடிகள் மட்டும் கருப்பாயிடுங்க. இப்போ நல்லா காய்ச்சி இந்த பருவத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். இப்போ நாம் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நாம் இதை உடனடியாக எடுத்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம ஒரு நாள் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மறுநாள் நம்ம தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். அல்லது மினிமம் நாம் அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது நம்ம டைம் கொடுக்கணும். அப்போ தான் இது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி போய் அந்த மருதாணியில் இருக்கக்கூடிய கலரும் எல்லாம் சேர்ந்து நல்லா கருப்பாக மாறும். இந்த அளவுக்கு நல்லா கருப்பாக மாறி இருக்குது பாருங்கள். இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த கருமையான டையை நம்ம யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்முடைய நரைமுடியெல்லாம் சட்டுன்னு கருப்பாக மாற வைக்க முடியுங்க. இப்போ இந்த டையை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி தலையில் நிறைய பேருக்கு முன்பகுதியில் நிறைய நரைமுடிகள் இருக்கும். அதே மாதிரி இடைப்பகுதியிலே நிறைய பேருக்கு நரைமுடிகள் இருக்குங்க.
இதை நம்ம நார்மலாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணும்போது தலையில் நிறைய எண்ணெய் அப்படியே வழிஞ்சிட்டே இருக்கக்கூடாதுங்க. சின்ன எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தால் ஒன்றும் ஆகாது. இதுவே நிறைய எண்ணெய் வழியிற மாதிரி இருந்தால் அப்படின்னா இந்த கலர் அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது. இப்போது நீங்கள் இந்த டையை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 நாள் தலையில் எண்ணெய் எதுவும் வைக்காமல் அப்படியே விட்டிங்கன்னாவே முடி கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அந்த சமயத்தில் நாம் இந்த டையை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி டை அடிக்கக்கூடிய ப்ரஷ் இருந்தால் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நார்மலாக பல் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ரஷ் இருந்தால் அது வச்சு நம்ம எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா கை வச்சு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரமாவது அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு கழுவி எடுத்தாவே போதுங்க. முடியெல்லாம் நல்லா சூப்பராக கருமையாக மாறிடும். இப்போ நமக்கு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. உடனடியாகவே நம்முடைய முடியை வந்து கருமையாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த டையை வச்சே நாம் அதையும் செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த டையை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்தால் நீங்கள் அப்படியே கழுவி தள்ளாதீங்க. அதை ஒரு பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அது நல்லா ட்ரையாக காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். இதை நம்ம கையில் எடுத்து தேய்ச்சி பார்க்கலாம். இந்த டையை நம்ம அப்படியே தலைமுடியில் அப்ளை பண்ணாலும் அல்லது நம்ம கையில் தடவுனா கூட அந்த தண்ணி பட்டால் கூட அழியவே அழியாது. நம்ம உடனடியாக நம்முடைய முடி கருப்பாக மாற்றணும். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், நமக்கு நிறைய நரைமுடிகள் இருக்குது, நமக்கு குளிக்கிறதுக்கு டைம் இல்லை, அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா உடனடியாக இந்த மாதிரி கரைச்சி நம்முடைய முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா, இதை நீங்கள் இந்த மாதிரி கரைச்சிட்டு நரைமுடி இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சீப்பு வச்சு ஃபுல்லாக முதல்ல சீவி எடுத்துடணும். இதுக்குன்னு தனியாக சீப்பு வச்சுக்கோங்க. ஏன்னா முதல்ல நம்ம சீவும் போது அதில் நிறைய கருப்பு கருப்பாக வரும். ஸோ இதுக்காகவே நம்ம தனியாக ஒரு சீப்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நார்மல் சீப்பில் இந்த மாதிரி கலர் படியாமல் இருக்குங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் உங்கள் முடி எப்படி கருப்பாக இருக்குன்னு.